அமித்ஷா அவர்கள் tamilisai அவர்களை அந்த மேடையில நடத்தின விதம் அப்படின்றது பொதுவாவே ஒரு நிறைய விமர்சனங்களை எழுந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இதை பத்தின உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன?
இதை முகச்சுளிப்போடு தான் பார்க்க வேண்டும். tamilisai யை அந்த ஒற்றை விரலை நீட்டி எச்சரிப்பது, மிரட்டும் துணியில் நடந்து கொள்வது, அது மேடை நாகரிகத்துல சேர்த்தி இல்லை, பளிச்சுன்னு தெரியுது.
tamilisai யோட மனநிலை எப்படி சார் இருக்கும்? அந்த ஒரு சம்பவம் நேற்று பிரஸ் ஏர்போர்ட்லயுமே அவங்க பிரஸ் மீட் பண்ணல. என்ன மேம் அமித்ஷா சொன்னாங்கன்னு கேக்குறாங்க, அவங்க பதில் சொல்லாம போயிட்டாங்க. அவங்களோட மனநிலை என்னவா சார் இருக்கும்?
tamilisai யை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்கிறதான் என்னோட கருத்து. கண்டிப்பா tamilisai யை சிறுமைப்படுத்த வேண்டுங்கிற நோக்கம் அதுல தெரியுது.
டெல்லியில இருந்து பியூஷ் கோயல் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க பொன்னார்கிட்டையும் வானதி கிட்டையும். அதிரடி மாற்றத்திற்கு தலைமை தயாராகிருச்சா தமிழக பாஜக? அது என்ன சார், அது என்ன செய்தியை சொல்ல வருது?
பொன்னார் கண்டிப்பாக வந்து அவர் ரொம்ப வருத்தப்படுவார். என்ன காரணம்னா, அவரோட தோல்விக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு அண்ணாமலை, ரெண்டாவது RN Ravi.
இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் இருக்கிறாங்க, எல்முருகன் அவர்கள் இருந்திருக்காரு, பொன்னார் இருந்திருக்காரு, இலகணேசன் இருந்திருக்காங்க, இப்ப tamilisai வரைக்குமே இவங்களை காட்டிலும் அண்ணாமலை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை கடுமையா எதிர்க்கிறாரு. அதை பிடிக்காதனாலதான் உட்கட்சியில இருக்கக்கூடிய சீனியர்ஸ் எல்லாம் வந்து இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. இது உண்மையாமே அப்படிதானா? நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
அண்ணாமலை தலைமைக்கு கீழே தான் தமிழ்நாடு bjp வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற வாதம் தவறு. ஏன்னா அது வந்து டேட்டால, அது வந்து தரவுகள் அடிப்படையில் அது நிரூபிக்கப்படலை.
அண்ணாமலை தரப்பு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க சார். என்னன்னா, பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இன்னும் திராவிட மனப்பான்மையோட இருக்காங்க. தமிழ்நாட்டுல திராவிட கட்சியோட கூட்டணி வச்சா மட்டும்தான் பாஜக வளரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது தவறு. பாஜக இங்க தனித்தே வந்து நாங்க வளர்றோம். இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அப்ப பாமகலாம் திராவிட மனப்பான்மை உள்ள கட்சி இல்லையா? அப்படி பாமக ஒத்துக்கிடுமா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Tharasu Shyam அவர்கள். ஷாம் சார் வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
சார், நேத்து அமித்ஷா அவர்கள் tamilisai அவர்களை அந்த மேடையில நடத்தின விதம் அப்படின்றது பொதுவாவே ஒரு நிறைய விமர்சனங்களை எழுந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க? இதை பத்தின உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன சார்?
இதை முகச்சுளிப்போடு தான் பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒன்று, அமித்ஷா அவர்களும் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறார், tamilisai அவர்களும் பெரிய பொசிஷனில் இருந்தவர்கள். tamilisai யை அந்த ஒற்றை விரலை நீட்டி எச்சரிப்பது, மிரட்டும் துணியில் நடந்து கொள்வது, அது மேடை நாகரிகத்துல சேர்த்து இல்லை, பளிச்சுன்னு தெரியுது. அவங்களுக்குள்ள என்ன பேசுறாங்கன்னு உண்மையிலே நமக்கு இப்ப வேர்ட் பை வேர்டு தெரியாது. ஆனா உடல் மொழி இருக்குல்ல, இன்னைக்கு படக்காட்சி உலகம் எல்லாமே உடல் மொழி நமக்கு தெரிவிக்கிறது. முகச்சுளிப்பு, புருவ நெறிப்பு, கோபத்துல உயர்த்துதல், இதெல்லாமே தெரியுது.
அதாவது all is not well in Tamil Nadu பிஜேபின்னு தெரிஞ்சு போயிருதுல. அதுல BJP with party with difference மாங்க, பார்ட்டி வித்தவுட் டிஃபரன்ஸ் மாதிரி ஆயிருதுல.
ம், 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 ம்,
தேர்தல் தோல்வின்னு வரும்போது பலரும் பல குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள். ஆனா அதுக்கான பதிலை வந்து வார் ரூம்ல இருந்து சோசியல் மீடியால உழவு விடுறது அப்ப யாரு? அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ் தானே. அது எல்லாமே பெய்டு சப்போர்ட்டர்ஸா இருக்காங்களே.
ம்,
அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்ட அடுத்த நிமிஷமே வந்து எத்தனை லைக் வருதுன்னு நீங்க பாருங்க. அப்ப ட்வீட் எப்போ வரும்னு முதல்ல சொல்லிடுவாங்க போல இருக்கு. இல்லைன்னா எப்படி வந்து ஒரு அரை நிமிஷத்துக்குள்ள கால் நிமிஷத்துக்குள்ள அத்தனை லைக் வரும்? சரி, இமேஜ் பில்டிங்.
ம், ம்,
இதை இன்னமும் வந்து அண்ணாமலையை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது ரொம்ப ஆபத்து. என்ன இதுல இருந்து தெரிய வருதுன்னா, பிஜேபி அந்த பெரிய மனப்பான்மையிலிருந்து இன்னும் விலகல. அடிபட்டாங்க தேர்தல்ல, மெஜாரிட்டி இல்ல.
ம், ம், ம்.
400லாம் சொல்லிட்டு கடைசியில குறைஞ்சு குறைஞ்சு 240க்கு வந்தாச்சு. எல்லா கூட்டணி கட்சிகளை நம்பித்தான் வண்டி ஓடுது. அப்படி இருக்கும்போது இப்பமாதான் அவங்க வந்து ஒரு பணிவை கற்றுக்கொண்டிருப்பார்கள்னு நான்லாம் அப்படிதான் நினைச்சேன். ஆனால் கற்றுக்கொண்ட மாதிரி தெரியல. மோடி அவர்கள் பேசும்போதும் அதை தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அமித்ஷா அவரை tamilisai ஒற்றை விரல் கண்டிப்பும் அதைத்தான் நமக்கு புரிய வைக்குது.
சார், அப்ப வந்து இங்க தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் பாஜக வளர்ச்சிக்கு அண்ணாமலை எடுக்கிற வியூகம் சரியா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்களா டெல்லியில இருக்கிறவங்க?
அப்படித்தான் தெரியுது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே அண்ணாமலையோட எல்லா வியூகத்துக்கும் டெல்லி ஓகே பண்ணாம அவர் வியூகம் வகுக்க முடியாதுல்ல. ஆனா அந்த வியூகம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அப்பட்டமா தெரியுது.
ம், ம், ம்,
ஒண்ணுமே இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரப்போகுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஃபிகர் என்னவா இருக்கும்? நம்ம இப்போதைக்கு லேட்டஸ்டா இருக்கிறது நம்மளோட 2024 லோக்சபா தேர்தல். திமுக கூட்டணியை சேர்ந்தவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்,
அதிமுக கூட்டணி செகண்ட் வந்திருக்கு. ரெண்டு கடையில 3% தானே வித்தியாசம் இருக்கு. விக்கிரவாண்டி மட்டும்.
ம், ம்.
பிஜேபி பாமக அங்க கூட்டு. ஆனா அவங்க வந்து ரொம்ப டிஸ்டன்ட் தேர்டு, ஜஸ்ட் டெபாசிட் லெவல்ல கிராஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்திருந்தா இவ்வளவு ஓட்டு கிடைக்குங்கிற கணிதம் அது சரிதான்.
அண்ணாமலை தரப்பு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க சார். என்னன்னா, பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் இன்னும் திராவிட மனப்பான்மையோட இருக்காங்க. தமிழ்நாட்டுல திராவிட கட்சியோட கூட்டணி வச்சா மட்டும்தான் பாஜக வளரும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அது தவறு. பாஜக இங்க தனித்தே வந்து நாங்க வளர்றோம், 11% நம்ம எடுத்திருக்கோம். இதை வந்து ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இதை சொல்றாங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அப்ப பாமகலாம் திராவிட மனப்பான்மை உள்ள கட்சி இல்லையா? அப்படி பாமக ஒத்துக்கிடுமா? அவங்களோட லெட்டர் ஹெட்ல யார் படம் இருக்கு? பெரியார் படம் தானே இருக்கு. சரி, இடஒதுக்கீடு பாமக நிலைப்பாடு என்ன, பாஜக நிலைப்பாடு என்ன? திராவிட மனப்பான்மைன்னா என்னங்க? இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவு, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு, அப்புறம் வந்து தமிழுக்கான முக்கியத்துவம், பொதுவான சமூக நீதி, இதுதானே.
சமூக நீதி.
வேற என்ன இருக்கு? அவங்களோட சிந்தனைக்கும் இங்க இருக்கிற சமூக நீதி சிந்தனைக்குமான வித்தியாசம் இதுதானே. சரி, பிஜேபி மட்டும் தனியா எவ்வளவு எடுத்தது அப்படின்னு ஒரு கணக்கு பார்க்கலாம். அப்படின்னா அவங்க வந்து 2014 9 தொகுதியில போட்டி போட்டிருக்காங்க. 5 புள்ளி சொச்சம் 6% எடுத்துங்க ரவுண்டா. அப்படின்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட 24 தொகுதி தாமரை நிக்குது, 3 மடங்கு அதிகம்.
ஆமா.
அப்ப 18% பிஜேபி மட்டும் வந்திருக்கணும்ல.
11.
அப்படி வந்தா தான் BJP வளர்ந்துருக்குன்னு பொருள் கொள்ள முடியும். பிஜேபியோட வளர்ச்சி 18%னா அதுல பாமக ஓட்டு எவ்வளவு, மத்த கட்சி ஓட்டு எவ்வளவு நம்ம பிரிச்சு பார்க்கவே முடியாத. எந்த ஜனநாயகத்திலையும் அப்படி பிரிச்சு பார்க்க முடியாது இல்லையா? இப்ப 50% திமுக கூட்டணி வாங்குச்சுன்னா எல்லா ஓட்டும் திமுகவுக்கு நம்ம எப்படி கொள்ள முடியும்?
என்னோட கேள்வி தவறா இருந்தா நீங்க சரிப்படுத்துங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் இருக்கிறாங்க, எல்முருகன் அவர்கள் இருந்திருக்காரு, பொன்னார் இருந்திருக்காரு, இலகணேசன் இருந்திருக்காங்க, இப்ப tamilisai வரைக்குமே இவங்களை காட்டிலும் அண்ணாமலை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை கடுமையா எதிர்க்கிறாரு. அதை பிடிக்காதனாலதான் உட்கட்சியில இருக்கக்கூடிய சீனியர்ஸ் எல்லாம் வந்து இதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. இது உண்மையாமே அப்படிதானா? நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
சரி, அண்ணாமலையோட உடல் மொழி சுத்தமா சரி கிடையாது. என்ன காரணம்னா அவர் பிரஸ் மீட்லயே ஆர்குமெண்ட் தான் வளர்ப்பாரு. ஆர்குமெண்ட் வளர்த்து நீங்க அறிவாலயத்துல காசு வாங்குனீங்களான்னு கேட்பாரு. அண்ணாமலை வந்து ஏர்போர்ட்ல நான் பேட்டி கொடுக்க மாட்டேன், அது வாழ்நாள் சபதம்னா அடுத்தாப்புல பேட்டி கொடுத்தா அப்ப அவரை என்ன சொல்லுவாங்க? ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் ஏர்போர்ட் தான். அதுல என்ன இருக்கு, பாத்ரூம் போகும்போது வரும்போது பேட்டி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கிறாரு. பாத்ரூம் போகும்போது வரும்போது உங்கள்கிட்ட யாராவது பேட்டி கேட்டாங்களா? அப்படி இருக்கும்போது பிறகு அண்ணாமலையை கேள்வி கேட்க தானே செய்வார்கள், அதுல என்ன சந்தேகம்? சரி, அண்ணாமலையை tamilisai மட்டுமா கேள்வி கேட்கிறாங்க? எத்தனையோ பேர் எஸ் வி சேகர் கூட தான் கேள்வி கேட்கிறாரு, அவர் பிஜேபியில் தான் இருக்கிறாரு. ஏன் tamilisai வந்து அவங்க வந்து பிளாரப் ஆனாங்க? என்னன்னா அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பிஜேபியோட இன்டர்னல் விங்கு அவங்க வந்து நிறைய போட்டாங்க சோசியல் மீடியால. இந்த தேர்தலே சோசியல் மீடியா தேர்தல், உருவ கேலி எல்லாம் பண்ணாங்க.
உருவ கேலியெல்லாம் பண்ணாங்க.
அதனால அவங்க வந்து அதை எச்சரிச்சாங்க. அதுல என்ன பெரிய தவறு இருக்கிறதா எனக்கு தோணல. அப்ப அதை இவர் அடக்கி வைக்கணும்ல. ஆனா அண்ணாமலை தலைமைக்கு கீழே தான் தமிழ்நாடு BJP வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற வாதம் தவறு. ஏன்னா அது வந்து டேட்டால, அது வந்து தரவுகள் அடிப்படையில் அது நிரூபிக்கப்படலை. அவங்களே அவங்க கிளப்பி விட்டுக்கிட்டாங்க சோசியல் மீடியால.
சார், நீங்க ரொம்ப காலம் அரசியலை கூர்ந்து கவனிச்சிருக்கீங்க. எம்ஜிஆர் காலத்துல இருந்து எல்லா தலைவர்களோடையுமே ஓரளவுக்கு நெருக்கமா இருந்திருக்கீங்க. தமிழிசையோட மனநிலை எப்படி சார் இருக்கும்? அந்த ஒரு சம்பவம் நேற்று பிரஸ் மீ ஏர்போர்ட்லயுமே அவங்க பிரஸ் மீட் பண்ணல. என்ன மேம் அமித்ஷா சொன்னாங்கன்னு கேக்குறாங்க, அவங்க பதில் சொல்லாம போயிட்டாங்க. அவங்களோட மனநிலை என்னவா சார் இருக்கும்?
தமிழிசையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்கிறதான் என்னோட கருத்து. ஏன்னா மேடையில இப்படி பேசும்போது, மேடை இன்னைக்கு எல்லாம் எல்லாமே லைவ் படக்காட்சி உலகம், உடனடியாக அது வீடியோ வைரல் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். அதை பொருட்படுத்தாம தான் அமித்ஷா பேசியிருக்காரு. அப்படின்னா கண்டிப்பாக தமிழிசையை சிறுமைப்படுத்த வேண்டுங்கிற நோக்கம் அதுல தெரியுது. மீண்டும் அந்த டெல்லி மனப்பான்மை தாங்க, சுல்தான் மனப்பான்மை. அவங்க ஏதோ உச்சாணி கும்பல இருக்கிற மாதிரியும் மாநில தலைவர்கள்லாம் கிள்ளுக்கிற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு பேசுற ஒரு தன்மை. நிச்சயமாக tamilisai வருத்தப்பட்டிருப்பார்கள். tamilisai ஆதரவாளர்கள்னு ஒரு பெரிய வட்டம் வந்து இங்க இருக்கு. ஆனா யாரையுமே சிறுமைப்படுத்துகிற, அதுவும் வந்து பொது வெளியில சிறுமைப்படுத்துகிற உரிமை எந்த எப்பேற்பட்ட கொம்பனுக்கும் கிடையாது.
டெல்லியில இருந்து பியூஷ் கோயல் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க பொன்னார்கிட்டையும் வானதி கிட்டையும். அதிரடி மாற்றத்திற்கு தலைமை தயாராகிருச்சா தமிழக பாஜக? அது என்ன சார், அது என்ன செய்தியை சொல்ல வருது?
பொன்னார் கண்டிப்பாக வந்து அவர் ரொம்ப வருத்தப்படுவார். என்ன காரணம்னா அவரோட தோல்விக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு அண்ணாமலை, ரெண்டாவது RN Ravi.
என்ன காரணம்னா, ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வங்கி இருக்கிற ஒரு பகுதி, தேவையற்ற சர்ச்சையில வந்து ஆளுநர் சிக்கிறது தான். இந்த திராவிடம் அப்புறம் வந்து தமிழ் உணர்வு இதெல்லாம் கொச்சப்படுத்துறதுல ரெண்டு பேர் ரொம்ப முன்னிலை. ஒன்னு ரவி, இன்னொன்னு வந்து அண்ணாமலை. ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. ரெண்டு பேருமே மாற்றப்பட வேண்டும், குறிப்பாக அண்ணாமலையும் ரவியும். ஆனா அண்ணாமலையை மாற்றுறது it's a call by BJP leadership. அப்போ நேஷனல் லீடர் போஸ்ட் ஆன பிறகுதான் அதுக்கான அடுத்த கட்டம் ஆரம்பிப்பாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் பண்ணுவாங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க சார். நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you sir.